வருவாய்த்துறை வழங்கிய பட்டா உள்ளது. நூறு ஆண்டுகளாக வழி வழியாக கிரயம் பெற்ற பதிவுத்துறை ஆவணம் உள்ளது. நூறு ஆண்டுகள் அனுபவத்தில் உள்ள பூமியை இந்து சமய அறநிலையத்துறை தங்கள் நிலம் என்று கையகப்படுத்தலாமா? கோவில் நிலம் என்றால் என்ன என்பது குறித்து மூன்று பகுதிகளாக விவரிக்கும் வீடியோ தொகுப்பின் முதல் பகுதியை காணலாம் வாருங்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven YouTube சேனல்ல நில உரிமைகள் தொடர்பான நூத்தி பதினைந்தாவது காணொலி இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்துமே என்னுடைய அனுபவ தொகுப்புகள். நில உரிமை தொடர்பாக பல்வேறு தலைப்புகள்ல அலசப்பட்டு விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து அது சரியாக உள்ளதா, நாம் பயன்படுத்தினால் சரியாக இருக்குமா என்பதை ஆராய்ந்து நீங்கள் உங்கள் நில உரிமை போராட்டத்தில் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்றுக் கொள்ளாது என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நூத்தி பதினைந்தாவது காணொலியில பட்டா இருக்கு, பத்திரம் இருக்கு, அனுபவம் இருக்கு. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை கையகப்படுத்த முயற்சி பெறுகிறது எங்கள் நிலத்தை என்று ஒரு நமது நண்பர் கமெண்ட் பாக்ஸ்ல கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. அதுக்கான விடையாகத்தான் இந்த வீடியோ நம்ம வெளியீடு செய்கிறோம். இதை மூன்று பகுதிகளாக கொடுத்து விடலாம் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு கரூர் மாவட்டம் கரூர் மாநகராட்சி பத்தொன்பதாவது வார்டுல டிஎஸ் நம்பர் இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு வீட்டோட இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை, ஒரு சென்ட் மதிப்புள்ள ஒரு வீட்டு மனையை எழுபத்தி நான்கு வயது முதியவர் மூத்த குடிமகன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கிரயம் பெறுகிறார். இவர் வந்து ஒன்றும் படிக்காத கிராமத்து மனிதன் கிடையாது. இவர் மெத்த படித்தவர், ஒரு பெரிய அறிவாளி. இவர் பல கான்ட்ராக்ட் ஒர்க்குகளை முற்காலத்தில் தன்னுடைய இளமை காலத்தில் அரசுடைய அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்குகளை எடுத்து செஞ்சவர். அந்த அடிப்படையில் இவர் என்ன செய்யறாருன்னா ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல வில்லங்கம் போட்டு பார்க்கிறாரு. அந்த வில்லங்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற பத்திரத்தின்படி ஒன்பது நபர்களுக்கு அது உரிமையாக பாத்தியப்பட்டு பின்னிட்டு தொடர்ச்சியாக எட்டு பதிவுத்துறை ஆவணங்களை மேலக்கரூர் சார்பதிவு அலுவலகமானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பதிவுக்கான கட்டணங்களை அவங்க வாங்கியிருக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல இந்தியாவுடைய பதிவுத்துறை துவங்கப்பட்டதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இந்திய பதிவு சட்டம் வகுக்கப்பட்டதாகவும், அதன் கீழே பல விதிமுறைகள் உருவாக்கப்பட்டதாகவும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேயே பதிவு சட்டம் வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தொள்ளாயிரத்தி எட்டுங்கிற ஒரு ஆவணம் மூலமாக இந்த சொத்து பதிவு செய்யப்படுகிறது. அதன் பின்னிட்டு எட்டு ஆவணங்கள் உருவாக்கப்படுகிறது, எட்டு கை மாறுகிறது. ஒன்பதாவது கையாகத்தான் இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த இடத்தை கிரயம் பெறுகிறார். இப்ப கிரயம் பெற்ற பிறகு அதற்கு பட்டா கேட்டு கரூர் மாவட்ட வருவாய்த்துறையிடம் தொடர்ந்து முறையிடுகிறார். இது தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், இன்றைய தேதி முப்பத்தி எட்டு மாவட்டம், முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல வருவாய்த்துறை மிக மோசமாக செயல்படுவது, குறிப்பாக தகவல் அறியும் உரிமை சட்டமாக இருக்கட்டும், மோசடியா யார் பேர்ல வேணாலும் யாருக்கு வேணாலும் பட்டா கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும். ஏனெனில் என்னுடைய சொந்த மாவட்டம், நான் பாதிக்கப்பட்ட மாவட்டம் அது. அதனாலதான் நான் அவ்வளவு தெல்ல தெளிவா சொல்றேன். மற்ற மாவட்டங்கள்ல இவ்வளவு முறைகேடுகள் மோசடிகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தேதி வரைக்கும் முறைகேடுகள் செய்யக்கூடிய கிராம நிர்வாகிகள் பலர் இருக்காங்க. குறிப்பாக தென்னிலை தென்பாக கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றிய விஜயானந்த் இப்பொழுது வெள்ளியணையில கிராம நிர்வாகிகளாக இருக்காரு. அவர் பண்ண முறைகேடுகள் நிறைய இருக்கு. அது குறித்தெல்லாம் நம்ம பிற்பாடு விரிவாக வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். Okay, that's all. இப்போ இந்த பிரச்சனை குறித்து இவர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், கரூர் வருவாய் கோட்டாட்சியர், கரூர் வருவாய் வட்டாட்சியர்னு சொல்லி தனக்கு பட்டா கொடுக்க சொல்லி மனு கேட்கிறார். ஏன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஆவணம் உருவாகி நூறு ஆண்டுகளாக அந்த ஆவணங்கள் கைமாறி எட்டு கைமாறி ஒன்பதாவது தான் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கிரயத்துக்கு வாங்கியிருக்கேன், அதற்கு எதுக்கு நீங்க பட்டா கொடுக்க மறுக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துல மனு செய்கிறார். அதற்கு பதில் இல்லை. ரெண்டாவது அப்பீல் போறாரு. தகவல் ஆணையமானது இந்த ஆண்டு தொடக்கத்துல கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை விசாரணைக்கு வர்றாங்க. நானும் ஒரு வழக்கு தொடர்பாக விசாரணையில் அங்க கலந்து கொள்றேன். அங்கதான் இந்த பெரியவரை நான் எழுபத்தி ஐந்து வயது சீனியர் சிட்டிசன் தேதியில அவரை நாம் சந்திக்கிறோம். உங்க வீடியோல நிறைய நம்ம பார்த்தோம். அதன்படி தான் நாங்கெல்லாம் வந்து இப்போ ஆடியில மனு எழுதி இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொல்றாரு. என்னுடைய மொபைல் என்னை பெற்றுக்கொண்டு போகிறார். பிற்பாடு என்னை நேரில் சந்தித்து தன்னுடைய இந்த பிரச்சனைகள் குறித்து என்னோடு கலந்து ஆலோசிக்கிறார். அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஜோதிபாசு என்ற ஒரு வழக்கறிஞரை வைத்து இந்த வழக்குல நான் பட்டா கேட்டு முறையிட்டு இருக்கிறேன், வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை நிலுவையில் இருக்குது, ஏற்கனவே விசாரிச்சிருக்காங்க, இதுவரைக்கும் எனக்கு தீர்வு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்து ஒரு ஆர்டரை பெறுகிறார். அதன் பிறகுதான் இந்த சொத்து சம்பந்தமான அத்தனை உண்மைகளையும் வருவாய்த்துறையும் சரி, இந்து சமய அறநிலைத்துறையும் சரி வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார்கள். நூத்தி நான்கு ஆண்டுகளாக தாராளமாக பத்திரப்பதிவை தமிழ்நாடு அரசின் கீழே இயங்கக்கூடிய பதிவுத்துறை பதிவு செய்து கொடுக்கிறது. இலவசமாக பதிவு செய்து கொடுக்கிறார் பதிவுத்துறை. ஒரு ஆவணத்துக்கு இவ்வளவு முத்திரை தேவை என்று சொல்லி தீர்வை கட்டணத்தை பெற்றுக்கொண்டு அரசுக்கு வரி வருவாயாக பெற்றுக்கொண்டுதான் ஆவணப்பதிவுல அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையா? இன்றைய நம்ம பதிவுத்துறை அமைச்சர் கடந்த ஆண்டுல பத்திரப்பதிவுத்துறை கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக பெருமை பொங்க சொல்கிறார். அரசுடைய வருவாயில பெரும்பகுதியை பதிவுத்துறை வருகிறது என்பது இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம் இல்லையா? அப்ப நீ ஏற்படுத்தி கொடுத்த ஆவணத்தை இன்னொரு டிபார்ட்மெண்ட் யார் ஏற்படுத்தி கொடுத்தா? தமிழ்நாடு அரசு ஒண்ணுதானே? தமிழ்நாடு அரசு பலது இருக்கா? தமிழ்நாடு அரசு ஒரே ஒரு அரசாங்கம், ஒரே ஒரு அரசாங்கம் இல்ல, ஒரே ஒரு சட்டத்திட்டம். அந்த ஒரே ஒரு சட்டத்திட்டம் கீழே பதிவுத்துறை ஒரு பக்கம் இருக்கு, வருவாய்த்துறை இன்னொரு பக்கம் இருக்கு, இந்து சமயம் இன்னொரு துறை இருக்கு. இப்ப பதிவுத்துறை ஆவணத்தை பண்ணி கொடுத்தாச்சு, அப்ப வருவாய்த்துறை பட்டா கொடுக்க வேண்டியதானே? அப்ப வருவாய்த்துறை பட்டா கொடுக்க மறுக்கிறா. இதுக்கு ஒரு விசாரணை, இதுக்கு ஒரு முறையீடு, இதுக்கு உயர்நீதிமன்றம் தலையிட்டால் தான் இதுல என்ன உண்மை இருக்குங்கிற தெளிவு கிடைக்கிறது. எத்தனை ஆண்டுகள் போராடி? எட்டு ஆண்டுகளாக வயதில் மூத்த ஒரு சீனியர் சிட்டிசன் போராடுகிறார். இவருக்கு இதற்கு முன்பே இதெல்லாம் சொல்லிடலாம்ல, ரெண்டாயிரத்தி மேலே பட்டா கேட்கிறார்ல, பட்டா கேட்கும்போது தகவலாம் கொடுத்துட வேண்டியதானே. இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை உத்தரவிட்ட பின்னிட்டு இந்து சமய அறநிலையத்துறையுடைய உதவி ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் அருள்மிகு கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோவில் தாந்தோண்டிமலை கரூர் வட்டம் அவர்கள் கரூர் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு எதிர்வாதுரையை தாக்கல் செய்தார். தற்போதைய புல எண் டிஎஸ் நம்பர் இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறுக்கு பழைய பைமாஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்க. இதற்கு முன்பு அதைத்தானே கேட்டு ஒரு ஆர்டிஐல எவ்வளவு முறை மனு போட்டாரு, தகவல் ஆணையர் கூட விசாரிச்சாரு, யாருனாலையும் இந்த தகவலை வாங்க முடியலையே. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை உத்தரவிட்ட பிறகுதானே இதெல்லாம் நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த தற்போதைய கரூர் மாநகராட்சியுடைய டிஎஸ் நம்பர் இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறுக்கு பழைய பைமாஸ் எண் நூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் இந்த விவரத்தை காட்டுறதுக்கு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. என்ன ஆதாரம்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்ல, என்னென்ன ஆவணங்கள் வருவாய்த்துறையால் எந்தெந்த ஆண்டுகளில் பராமரிக்கப்படுகிறது, அதை எந்த மாதிரியான மனு எழுதி ஆர்டிஐ நாம தகவலாக பெற முடியும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக வீடியோ கொடுத்திருக்கிறோம். அந்த வீடியோக்குள்ள லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம். அதையெல்லாம் பொறுமையா உட்கார்ந்து பார்த்து குறிப்பெடுத்து நில உரிமை ஆவணங்களை பெற்று முறைப்படி ஆவணங்களோடு நீங்கள் உங்கள் நில உரிமை மீட்க போராடுங்கள். ஏன்னா ஒரு வாருக்கு போகும் பொழுது ஆயுதங்கள் இல்லாம போகக்கூடாது. அதே போல ஒரு நில உரிமை போராட்டத்தை நம்முடைய நிலத்தை மீட்க போகும் பொழுது ஆவணங்கள் இல்லாமல் போகக்கூடாது. முறைப்படியான ஆவணங்களை எடுத்து அந்த ஆவணங்களின்படி நமக்கு சொத்து இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு தெல்ல தெளிவாக நாம் செல்ல வேண்டும். அப்போ முறைப்படி இவர் என்ன செய்யறாரு? ஈஸி இருக்குது, நூறு வருஷத்துக்கு ஈஸி இருக்கு, கிளியரா இருக்கு சொத்து, பதிவுத்துறை மூலமாக தொடர்ந்து கைமாறி வருது, செயின் லிங்க், அதன்படி இவர் கிரையம் இருக்கிறார், அதன்படி பட்டா கேட்டு போறாரு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? இந்து சமயத்துல ஒண்ணு புதுசா உள்ள வருது. உள்ள வந்து என்ன சொல்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் வருடத்துடைய ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்னு சொல்றான்.
Resettlement resurvey பைசலாபதி ரெஜிஸ்டர், அதை கூட இந்து சமய அறநிலைத்துறையால ஒழுங்காக அந்த வேடை பயன்படுத்த முடியவில்லை என்பதை நீங்க இப்ப தெரிஞ்சுக்கங்க. அடுத்து என்ன சொல்றாருன்னா, அந்த ஆவணத்துல பதினாலாவது களம் பதினாலாவது பாக்ஸ்ல title deed நம்பர் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு என்று குறிப்பிட்டு மேற்படி பூமியானது தாந்தோணி வெங்கடரமண சுவாமி திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த ஆவணத்தை அவர் கொடுக்குறாங்க. எவ்வளவு ஆவணம் வருது பாருங்க. இவ்வளவு நாளா எட்டு ஆண்டுகளா அவர் போராடி எந்த ஆவணமே கிடைக்கல, எந்த நீதியுமே கிடைக்கல. இப்போ எல்லாம் வெளியே வருது. பழைய பைமாச நூத்தி நாற்பத்தி ஆறுக்கு முந்தைய சர்வே எண் நாற்பதாகும். அதனை காட்ட அதுக்காட்ட ஒரு ஆவணம் வேணும்ல. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுக்கு போறான், பழைய ஓல்டு சர்வே செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டருக்கு போற. அதுல வந்து தாந்தோணி வெங்கடராமண சுவாமி திருக்கோயில் பேர்ல தான் பட்டா ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மேற்படி போல எண் நாற்பதுக்கு உள்ள பூமியானது அருள்மிகு கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்டது என்றும் பண்டைய கால மன்னர்களால் மேற்படி நிலம் கோவிலுக்கு வழங்கப்பட்டது என்றும் அதை காட்டுவதற்காக நான் சொன்னேன் இல்லையா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் வருடத்துடைய inam Fair register I F R அந்த ஆவணத்தை நாங்க பார்த்தோம். அதுல கடைசி களத்துல, அதாவது கடைசி பாக்ஸ்ல title deed நம்பர் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக முந்தைய அப்படித்தானே குறிப்பிட்டிருந்தது. ஆக இது அந்த நிலம்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சு புலனாய்வு பண்ணி கொண்டு வராங்க. மேற்படி ஆவணங்களை பார்க்கும்போது தற்கால டிஎஸ் நம்பர் இப்போ கரூர் மாநகராட்சியுடைய சர்வே நம்பர் படி இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு என்பது முந்தைய பைமாசம் நூத்தி நாற்பத்தி ஆறு என்பதும் அதற்கு முந்தைய சர்வே போல எண் நாற்பது என்பதும் மேற்படி சர்வேயில் உள்ள பூமிகள் அனைத்தும் பண்டைய கால மதுரை திருமல நாயக்கர் மன்னர்களால் மேற்படி கல்யாண வெங்கடராமண சுவாமி திருக்கோவிலுக்கு வழங்கப்பட்டது என்பது தெல்ல தெளிவாக தெரியும் சொல்லிட்டு, இந்நிலையில மேற்படி இனாம் தூய பதிவேடு பதிவேட்டில் பழைய சர்வே எண் நாற்பது டிடி நம்பர் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சுல களம் ரெண்டில் devadayam inam அப்படின்னு சொல்லி பதிவாயிருக்கு என்றும், களம் பத்துல பெர்மனன்ட் என்றும், களம் பதினொன்னுல by Thirumal Nayakar of Madurai date unknown என்றும், களம் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல தாந்தோணி வெங்கடரமண சுவாமி பக்கோடா ட்ரஸ்டி வெங்கடரமண ஐயங்கார் என்றும், களம் இருபத்தி ஒன்னுல to be confirmed pre on one title so long as the pagoda என்று தெரிவித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். ஓகே, இப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம். இதை நீங்க பொறுமையா பார்த்து குறிப்பிடுங்க. அடுத்த பகுதி ரெண்டுல இன்னும் இந்த நிலம் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. நானும் part one, part two, part three என்று அடுத்தடுத்த பகுதிகளாக கொடுத்துள்ளோம் என்று முடிவு செஞ்சுட்டு தான் நம்ம அடுத்த பகுதிகளுக்குள்ள போகலாம்.